கொங்கு நாட்டில் சிவன் கோயிலை விட விஷ்ணு கோயில் தான் காலத்தால் முற்பட்டது. இந்த கோயில் இருந்த seppu silai தான் சிங்காநல்லூர் கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே seppu சிலையாக இருக்கிற உலகளந்த பெருமாள் அங்கதான் இருக்கு. என்ன நடந்ததுனாக்கா,
இது வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு உள்ள நுழைஞ்சதுமே ஒரே ஆச்சரியமா இருந்தது சார். ஏன்னா நான் இது வரைக்கும் பல கோயில்கள் பார்த்திருக்கேன்.
ராமானுஜரே வந்து இந்த பக்கம் வந்து நாலு ஊருக்கு தான் போயிருக்காரு, பாக்கி இந்த ஊருக்கெல்லாம் வரமாட்டேன்ட்டாரு. மேம்பாலத்துக்கிட்ட கால் வைக்கும்போது கீழே வந்து எண்ணூறு கோயில் இருந்தது அந்த காலத்துல. பூரா கலச கலசமா சிலைகள்லாம் இருக்கு, நான் வரமாட்டேன்னு போயிட்டாராம்.
இந்த கோயிலுக்கு உலகளந்த பெருமாள்னு கல்வெட்டில் வருது. ஊர் ஜனங்க கரிய வரதராஜ பெருமாள்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. இந்த கோயில் வந்து ஆதித்தன் காலத்தில் கட்டியிருக்கலாம். இங்கே ஆதித்தன் வரல, ஆனால் ஆதித்தன் காலத்தில் இந்த கோயில் கட்டியிருக்காங்கிறதுக்கு இந்த யாழவரி, அவங்க கோயிலில் தான் கீழேயே யாழவரி வரும், மேலே வராது. அந்த அடிப்படையில் இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இது கட்டியிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. கல்வெட்டுகள் பன்னெண்டாம் நூற்றாண்டுலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னே கல்வெட்டு இல்லை, என்ன காரணம்னு தெரியல. இதுக்கு மேலே கட்டியிருக்கிறது பின்னால் கட்டுனது, கீழே இந்த இது வரையில் அதிஷ்டானம் வரையில் கட்டுனது கீழே இருக்குது ஒன்பதாம் நூற்றாண்டு. இதுக்கு மேலே பின்னால் கட்டியிருக்காங்க. அது எப்படி கட்டினாங்க என்னன்னு நமக்கு கல்வெட்டு சான்று எதுவும் கிடையாது. ரெண்டாவது, இந்த கோயில் இருந்த seppu silai தான் சிங்காநல்லூர் கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி குருக்கள் ஒருத்தர் சொன்னார். அங்கே சிவன் கோயில் குருக்கள். என்ன நடந்ததுனாக்கா, இந்த சிலையை வச்சு நாங்கள் வசூல் பண்ணி கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு வசூல் பண்ணி முடிஞ்ச உடனே நாங்கள் கொண்டாந்து கொடுத்துட்றோம் நாங்கள். ஆனால் கோயிலேருந்து போன பிறகு பெரிய வெள்ளம், இந்த பக்கம் வர முடியாத மாதிரி மாதக்கணக்காக வெள்ளம் போகுது. அப்போல்லாம் பாலம் கிடையாது, அதனால் வரவே இல்லை. அங்கேயே வந்து மூலஸ்தானம் உருவாக்கி அங்கேயே வச்சுட்டாங்க. இந்தியாவிலேயே seppu சிலையாக இருக்கிற உலகளந்த பெருமாள் அங்கேதான் இருக்குது. கல்லில் நிறைய இருக்குது, ஆனால் செப்பில் செய்தது உலகளந்த பெருமாள் அங்கே தான் வச்சுருக்காங்க. அது அந்த கோயில் மூலஸ்தானத்திலே அது இருக்குது. அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டில் புலவர் ராஜ் என்றவர் இந் vellalore ஐ பற்றி பேசணும்னு வந்தார். அப்போ இந்த கோயில் கல்வெட்டு அவர் தான் இது பண்ணார். படித்து சொல்ல சொல்ல அவர் தான் எழுதினார். அது வந்து kovai மாவட்ட கல்வெட்டுகள் தொகுப்பில் அது வந்துருக்கு இந்த க கல்வெட்டெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன சிற்பங்கள் முக்கியமானது. அந்த அழகான சிற்பங்கள் மினியேச்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே நிறைய கோயிலில் நீங்கள் பார்க்க முடியும். இதில் இருக்கிறது பூரா perumal சம்மந்தமான சின்ன சிற்பங்கள். அந்த அடிப்படையில் இது வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆனால் அந்த seppu silai வந்து எட்டாம் நூற்றாண்டுன்றாங்க. அதனால் ஒரு வேளை vellalore இல் எட்டாம் நூற்றாண்டுலேயே vishnu கோயில் இருந்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் வருது. ஏனென்றால் இங்கே வந்து சேர மன்னர்கள் ஆண்டாங்க. அதுக்கு முன்னே இருந்த மன்னர்கள் உள்ளூர் தலைவர்கள் வேள் வேளிர் போன்றவங்க, அவங்க இந்த மாதிரி கோயிலை கட்டி வழிபட்டிருக்காங்க. இன்னொன்று, கொங்கு நாட்டில் சிவன் கோயிலை விட vishnu கோயில் தான் காலத்தால் முற்பட்டது. ரொம்ப காலத்தால் முற்பட்டது vishnu கோயில் தான். இதில் கோயம்புத்தூர்லேயே ஒரு vishnu கோயில் இருக்குது. இன்னும் பல இடங்களில் vishnu கோயிலை நீங்கள் பார்க்க முடியும். அது அது காரணம் என்னென்னா, இது வந்து கால்நடை வளர்ப்பு சம்மந்தப்பட்ட மக்கள் இருந்த பகுதி, முல்லை நிலம். அதில் வந்து இவர் தான் மாயோன் தான் முக்கிய கடவுள். அதனால் அந்த கடவுளுக்கான கோயிலை இவங்க கட்டியிருக்காங்க. சைவர்கள் பின்னால் கட்டுறாங்க. ஏறக்குறைய ஒன்று ரெண்டு இதில் பேரூர்லேயே கூட அந்த பாண்டிய செப்பேட்டில் சொல்லும்போது திருமாலுக்கு அமர்ந்துரைய குன்றமனதோர் கோயிலாக்கியம் கற்றளி கட்டியிருக்காங்க எட்டாம் நூற்றாண்டில் ஒரு மன்னன் படாந்தக நெடுஞ்சடையன். அந்த கற்றளி இப்போ இல்லை, எல்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு லட்சுமி நரசிம்மர் மட்டும் இருக்குது. அந்த மாதிரி கொங்கு நாட்டில் perumal கோயிலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்திருக்கு காலத்தால் முற்பட்டு. சிவன் கோயில் பின்னால் வருது, அதிகம் வருது சிவன் கோயில் தான். perumal கோயில் கம்மியாயிடுது, சிவன் கோயில் அதிகமாகுது. அது வந்து சைவிசம் வந்து சோழர்கள் எப்பவுமே சைவர்களை சைவ மதத்தை தான் பின்பற்றுவாங்க. அதனால் அந்த சிற்றரசுகளும் சிவன் கோயிலை நிறைய கட்டினாங்க. அந்த மாதிரியான கோயில்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். இது வந்து vellalore இருக்கிற காலத்தால் முற்பட்ட ஒரு vishnu கோயில்.
சார் எனக்கு உண்மையிலேயே இது ஒரு மிக அதிசயம் சார். ஏன்னா இதை வந்து நம்ம வந்து இங்கே தான் பார்ப்போம் இல்லையா? இது வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு உள்ள நுழைஞ்சதுமே ஒரே ஆச்சரியமா இருந்தது சார். ஏன்னா நான் இது வரைக்கும் பல கோயில்கள் பார்த்துருக்கேன். ஆனா இது வந்து இந்த மாதிரி பார்க்கிறது, நீங்க சொன்ன மாதிரி அந்த சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்க சார். சார் இந்த சிற்பம் என்னவா இருக்கும் சார்? இது பார்க்கறதுக்கு ஒரு இது ஒரு சிற்பம் இருக்கு.
இது
அதான் நீங்க அந்த புடைப்பு சிற்பங்களாக இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாம், இது கையில் ஏதோ வச்சிருக்காரு அந்த பக்கம் என்ன?
கண்டத்துல இது வந்து சார் எனக்கு இது பார்த்தா சேவல் கொடி மாதிரி இருக்கா சார்? சேவல் மாதிரி இருக்கா?
அப்படியா? ம்.
எனக்கு என்னமோ முருகரா இருக்குமா?
சேவல் சேவல் கையில் பிடிப்பாரு என்ன?
முருகனா இருக்கும், சேவல் கொடி ஆ இருக்குமா சார்?
எனக்கு ஒரு சந்தேகங்கய்யா.
ஆ ஓகே.
இப்ப நம்ம அங்க பார்த்த தேனீஸ்வரர் கோவில் கல்வெட்டுகளுக்கும் இந்த கல்வெட்டுகளுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருந்திருக்குதுங்களா? அங்க இருக்கக்கூடிய வணிக குறிப்புகள் இந்த கல்வெட்டுகள்ல ஏதாச்சும் இருந்திருக்குங்களா?
இந்த கல்வெட்டில் வந்து பிரம்மதேயம் உருவாக்கியிருக்காங்க. பிரம்மதேசம்னா ப பிராமணர் குடியிருப்பு.
அதான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்மதேய உருவாக்கத்துக்கு தான் இந்த கல்வெட்டையை வெட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் உலகளந்த பெருமாள் கோயில் செய்தி வருது. இது காலத்தால் பிற்பட்டது இந்த கல்வெட்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு. அதனால் இதை வந்து பின் பின்னால் பிரம்மதேயம் உருவாக்கத்துக்கான ஒரு கல்வெட்டை இதை எடுத்துக்கலாம். பிரம்மதேயம் எல்லா ஊர்லேயும் உருவாக்கியிருக்காங்க, இங்கேயும் உருவாக்கியிருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி அக்ரஹாரம் இருந்ததுன்னு அவரே சொல்கிறார் பின்னால். அது மாதிரி முக்கியமான ஒரு செய்தி இந்த கோயில் பேரை சொல்லுகின்ற ஒரு கல்வெட்டு. பல கோயிலில் கோயில் பேர் சொல்லுது, ஆனால் இதில் வந்து உலகளந்த பெருமாள் கோயில் அப்படின்ற மாதிரி செய்தி இருக்கிறது பார்க்கலாம். பல இடங்களில் விண்ணகரம்னு வரும், ராஜேந்திர விண்ணகரம், வீர சோழ விண்ணகரம், இப்படி தான் வரும்.
குலசேகர
ஆனால் இங்கே வந்து அந்த பேர் சாமி பேரையே சொல்லி சொல்கிறாங்க. அதான் முக்கியம்.
இப்போ இந்த சோழர் காலத்துலதான் யாழி வரி இங்க இருக்குதுன்னு சொல்றீங்களே. அப்ப வந்து அவங்க யாழி படையை வச்சிருந்ததாக ஒரு செய்தி, செவி வழி செய்தி நம்மளுக்கு கிடைக்குது. அதுக்கும் இதுக்கு ஏதாச்சும் ஒரு தொடர்பு இருந்தது?
யாழிப்படை அவங்க வச்சு இல்லை, யாழியே இல்லை, கற்பனை உருவம் இது.
ம். கற்பனை உருவம்.
ஆமாம், அதுக்கு மேலே இது முக்கியத்துவம் கிடையாது.
ம்.
இது சங்க இலக்கியத்திலே வருது, இன்னும் பல இடங்கள்ல வருது.
ம்.
அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான இதுவாக அவங்க நினச்சி படிச்சிருக்காங்க. தஞ்சாவூர் பக்கம்லாம் போனீங்கன்னா இங்கே இருக்கும் இது.
யாழி வரி
ஆமாம், சில இடங்கள்ல மட்டும் கீழே இருக்கு.
அதிட்டானத்துல இருக்குது.
யா ஆனா யாழிவரை இருக்கு. எங்க தாராசுரத்துலலாம் இருக்கு. தாராசுரம் இருக்கு, திருபுவனத்துல இருக்கு. யாழிவரை வந்து கீழேயும் இருக்கு. இருந்தாலும் எனக்கு இது முற்காலத்துல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிற்கால சோழர் காலம்.
ம்.
ஆஹ் இது வந்து முற்காலத்துல இவ்வளவு அருமையா இருக்கு. இது வந்து சோழராங்க சார். இது சோழரா சொல்லலாமா? இந்த இது ஆ சம்மந்தம் இல்லை.
சோழர் காலம், ஆனால் சோழர்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம். ஒரு ஒரு காலகட்டத்தை சேரா சேரா.
சேரா அப்படி.
சோ இப்போ நமக்கு வந்து சேரருடைய இந்த ஒரு கட்டிடக்கலை அமைப்புக்கு இவ வந்து
ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ.
இந்த கோயில் தான் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமாம்
இப்ப நம்ம சேரரை பத்தி டக்குன்னு ஏதாவது பார்க்கணும்னா இந்த
இல்ல மேலேயும் இருக்கு பாருங்க. மேலேயும் ஒரு வரி இருக்கு.
மேலேயும் இருக்கு, அதை இடிச்சு கட்டிட்டு இருக்காங்க போல. கரெக்ட்.
அங்க இருக்கு இல்லைங்கய்யா?
யாழி வரி இருக்கு,
ஆமாம்,
மேலேயும் யாழி வரி இருக்கு.
யாழி வரி இருக்கு. ஆமா,
இதுதான் ஆரம்பம்.
ஆரம்பம்.
இந்த அனந்தசாயி உருவத்தில் இந்த சின்ன சின்ன சிற்பத்தை வச்சுருக்காங்க. அனந்தசாயிங்கிறது இதில் ஒரு பாம்பனை மேலே படுத்திருந்த செய்தி. அது என்னன்னாக்கா வளத்தை குறிக்கிற உருவம்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். தண்ணியில் பக்கத்திலேயே இருக்கிறதுனால அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு முக்கியமான சிற்பமாக இவங்க வைஷ்ணவர்கள் ஏற்றுக்கிறாங்க. சில சிவன் கோயிலே இந்த உருவம் இருக்குது. சேவூர்னு ஒரு ஊரில் இந்த உருவத்தை நீங்கள் பார்க்கணும், சைவ கோயிலே. அது ஒரு முக்கியத்துவமாக இதுவாக இந்த மக்கள், இந்த ஊர் மக்கள் கருதுறாங்க.
இங்க கொங்கு நாட்டுல நிறைய அஹ், இந்த vishnu கோயில் தான், திருமால் கோயில்கள் தான் நிறைய இருந்திருக்கு.
அதனாலதான் பேரே பார்த்தீங்கன்னா கரிவரதராஜ பெருமாள்னா கொங்கு நாடு பூராமே உங்களுக்கு
இருக்கும். ம்.
அது மட்டும் இல்லை, ஆழ்வார் ஒருத்தர் கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் எங்கும்
தாராபுரத்துல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோட்டியூர் அப்படின்னா
திருக்கோஷ்டியூர்.
விளையாடும்.
திருக்கோஷ்டியூர் தான் சொல்லுவாங்க. ஆனா அங்கேயும் இங்கேயும் ஏகப்பட்ட சம்பந்தம் இருக்குங்கிறது அப்புறமேல தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ராமானுஜரே வந்து இந்த பக்கம் வந்து நாலு ஊருக்கு தான் போயிருக்காரு, பாக்கி இந்த ஊருக்கெல்லாம் வரமாட்டேன்ட்டாரு, அப்படியே போயிட்டாரு.
ஆமாம், அப்படியே போயிட்டார்.
ஏன்னா சிங்காநல்லூர்ல கால் எடுத்து இந்த மேம்பாலத்துக்கிட்ட கால் வைக்கும்போது கீழே வந்து எண்ணூறு கோயில் இருந்தது அந்த காலத்துல. பூரா கலச கலசமா சிலைகள்லாம் இருக்கு, நான் வரமாட்டேன்னு போயிட்டாரான். அப்பேற்பட்ட கோயில் ஊர் இது.
அந்த சிற்பத்தை படம் எடுத்தீங்களா? அந்த கடை
ஆமா சார், அது என்ன, அது பூதகி மாதிரி இருக்கு.
இருக்கலாம். ஏன்னா அந்த ஆ குழந்தைய ஒரு கதையே இருக்குது vishnu பற்றி.
குழந்தைய அணைச்சிட்டு இருக்க மாதிரி. நான் அதான் தான் பார்த்தேன். ம்.
குழந்தையா இருக்கும்போது பூதம் பூதைக்கு தூக்கி போய்
ஆஹ் எடுத்துன்னு போயிடுது பால் அஹ், சாப்பிடுறது.
ஆமாம்,
அதுதான் அந்த பூதகி மாதிரி தான் இருக்கு எனக்கு.
பால் கொடுக்க முடியாத திணறி.
அது பறக்குது பாருங்க, அது பூதகி பறக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரியான கதை
இது என்ன சார் சொன்னீங்க? இது கொஞ்சம் ஏர்லி மாதிரி தான் இருக்கு இல்லைங்க சார் இது?
இது.
ம் இது ஆ, அனந்த சயனம்.
அனந்தசாயி
ஆனா பழைய மாதிரி தான் இருக்கு, பழசுதான்.
ஆ பழசுதான்.
இது யாரோ ஒருத்தர் அப்படியே வேண்டாம் அப்படின்னு வர மாதிரி இருக்கு. அங்க வந்து நரசிம்மர் மாதிரி இருக்கு. இது வந்து நடுவுல இவங்க வந்து இருக்காங்க. இதுக்கு ஏதோ ஒரு கதை இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த தொடர்பான ஒரு கதைகள் இருக்கும். இதை நம்ம என்னன்றத நம்ம பார்க்கலாம்.
என் பேர் வரதாச்சாரியார், மோகன் என்ற வரதாச்சாரியார் பேரு. இது வந்து எங்க பரம்பரை கோயில். எங்க அண்ணன் முதல்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தாத்தா இருந்தாங்க. ஒவ்வொரு காலமா இருந்து இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கரிவரதராஜ சுவாமின்னு பேரு. கொங்கு நாடு பூராமே கரிவரதராஜ பெருமாள். எல்லா ஊரையோட இந்த ஊர்ல என்னன்னா புத்துக்கண்ணுக்கு மேல பெருமாள் இருக்கார். இது கங்கை கொண்ட சோழபுரம் ஆட்சி பண்ண மன்னன் வந்து அங்க ஆட்சியை சூழ்ச்சி பண்ணி ம மந்திரி மூலமா அந்த ராணி வந்ததுனால நிறமாச கர்ப்பிணி, அந்த கர்ப்பிணியை வந்து என்ன செஞ்சாங்கன்னா இங்க வரும்போது இது பூரா அக்ரஹாரமா இருக்கும்போது அக்ரஹாரத்துல யாரும் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. ஆத்தங்கரையில போய் நீர் எடுத்து தண்ணி குடிக்கும் போது குழந்தை பெற்றுட்டு அவ இறந்துட்டான். அவ மூலமா தான் அந்த அழகுநாச்சியம்மன் கோயில் அவ பேர்லயே இருக்குது. அவங்க குலதெய்வம் வந்து பெருமாள், அதனால இந்த பெருமாள் கோயில், சிவன் கோயில் இருக்குது, தேனீஸ்வரர் கோயில், பக்கத்துல பேச்சியம்மன் அவ அக்கா. அந்த நாலு கோயிலுமே அந்த காலத்துல இருந்து ரெண்டாயிரம் வருஷமா பழமையான கோயில் இது. கங்கை கொண்ட சோழபுரத்துடைய பரம்பரையில வர்றதுனால இந்த நாலு கோயிலுக்கு அந்த இது. ஏன்னா கொங்கு மண்டலம் பூரா பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் தான் பேரு. காரணம் கேட்டா யாருக்கும் வற்றாம சூழ்நிலைகளை பூரா உண்டு பண்ணவர். யார் எந்த கோயிலாக இருந்தால் குறவு இல்லாமல் இருக்க எல்லா ஊர் மக்களுக்கும் தண்ணி வசதி நிறைய இருந்த ஊர் இது. இது வரைக்கும் தண்ணி வர்றதுனால இந்த கோயிலில் இருந்த பாதுகாப்புலாம் சிங்காநல்லூர் கொண்டு போயிட்டாங்க. சேஃப்டி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி கடைசியில் அவங்க எங்களுதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரெல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆன பிறகு இங்கே பெருமாள் வந்து இது வந்து உற்சவமூர்த்தி ரெடியானது ரெண்டாயிரத்தி ஏழில். அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது வந்து எல்லா வித உற்சவமும் நடக்கும்.
நம்ம இப்ப பார்த்த ஒரு அழகான சூழ்நிலையில இருக்கிற நம்மளுடைய கரிவரராஜ பெருமாள் என்ற பெருமாள் கோயிலுக்கு நம்ம வந்து பார்த்துட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். ஐயாவுடைய பேரறிஞருடைய நம்ம வந்து பயணம் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு இடத்துக்கு நம்ம போக போறோம். அது அது வந்து அதனால இந்த கோயிலை பற்றிய அனைத்து செய்திகளுமே நீங்க அறிஞ்சிருப்பீங்க. அந்த சிலை, seppu silai எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் ஐயா சொன்னாங்க. அதையும் நீங்க வந்து போய் பார்க்கணும். கோயம்புத்தூருக்கு வர்றவங்களும் சரி, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களும் சரி, இந்த செய்திகள் வந்து ஒரு அரிய செய்திகள். அந்த செய்திகளை வந்து நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். இதை நீங்க எல்லா இடத்தையுமே போய் பார்க்கணும். போய் பார்த்து இவருடைய இந்த தொன்மையின் உண்மைத்தன்மையை நீங்க Manmarabhu நேயர்களாக நீங்க அனைவருமே இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்குல தான் நாங்க வந்து இந்த பயணங்கள் வந்து பேரறிஞர் பூங்குன்றன் ஐயாவோட மேற்கொண்டு வருகிறோம். அதனால அனைவருமே எங்களோட இணைந்திருங்கள். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. இன்னும் பல பல செய்திகளை வந்து நாங்க உங்களுக்கு சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து எங்களோட இணைந்திருங்க. வாங்க, அடுத்த இடத்தை எபிசோடுக்கு நம்ம போவோம். நன்றி, வணக்கம்.